முகமது சல்மான் கான் அப்படிங்கிறவங்க RS மங்கலம், ராமநாதபுரம் RS மங்கலத்திலிருந்து கேட்குறாங்க. பாய், இது காது குத்தலாமா அப்படி என்றதுக்கு பதில் கொடுத்துருந்தீங்க. காது குத்தப்படுவதே அழகு என்கிற அடிப்படையில் தானே பாய். காது குத்துறாங்க, அழகுக்காகத்தானே காது குத்துறாங்க. இதில் எப்படி இறையச்சத்தை பொறுத்து நம்ம அதில் முடிவு எடுக்க முடியும் அப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் தந்த பதிலில் ரெண்டு கருத்துமே இருக்குது, இருந்தாலும் கூடுதல் தகவல் வேணும், கொஞ்சம் விளங்கப்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ காது குத்துறது சம்மந்தமாக ரெண்டு வகையான ஆதாரங்களும் இருக்குது. குத்தலாம் என்பதற்கு உரிய சான்றும் இருக்கிறது, குத்த வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் என்ன சொல்கிறாங்க, அதுக்குரிய வாதங்கள் என்னங்கிற ரெண்டையும் சொல்லியிருந்தோம். சொல்லிட்டு முடிவாக வந்து இந்த ரெண்டையும் நீங்கள் வச்சு சீர்தூக்கி பார்த்து உங்களுக்கு இறையச்சத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த முடிவை நோக்கி போங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதெல்லாம் அவர் கேட்குறாங்க, அதே அழகு தானே குத்துறாங்க, இதில் என்ன இறையச்சத்தின்படி முடிவு எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அழகுக்கு குத்தப்படுகிறதுங்கிறது உண்மை, ஆனால் நம் மார்க்கத்தில் இது குத்துறது கூடுமா கூடாதா என்ற கேள்விக்கு முடிவு எடுக்கணும்ல. மார்க்கப்படி ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் போடுறோம், இந்த ட்ரெஸ் போடுறது கூடுமா கூடாதா, நம்ம தலைமுடியை ஒரு குறிப்பிட்ட வகையில் வந்து அழகுபடுத்துகிறோம். இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மார்க்கத்தில் நாம் செய்யக்கூடிய ட்ரெஸ்ஸை போடுறோம்னா அழகாக இருக்கணும் தான் ட்ரெஸ் போடுறோம், உடம்பு மறைக்கணும் தான் ட்ரெஸ் போடுறோம். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை போடலாமா கூடாதான்னு கேட்குறோம்ல, இது மாதிரி மார்க்கத்தில் இது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுக்கும் பொழுது உங்கள் மனோ இச்சையின்படி எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு என் உடம்பு அப்படின்னு முடிவெடுத்துறாம அந்த அந்த மனோ இச்சையில எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அல்லாஹ் சொல்ற இதுல என்ன சொல்றான், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நான் வந்து முழுசா கட்டுப்படுவேன், அல்லாஹ் வந்து கூடாதுன்னு சொல்லி சொன்னா நான் தவிர்த்துக்குவேன், அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டாம்னா நான் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை முன்னிறுத்தி உங்களுடைய முடிவை எடுங்க என்பதுதான் அந்த இறையச்சத்துக்கு அர்த்தம். அழகுக்கு தான் நம்ம செய்கிறோம், ஆனால் அழகா இருக்கு என்பதற்காக வேண்டி நான் செய்கிறேன்னு செஞ்சிடக்கூடாது. அழகா இருக்கு, ஆனால் அல்லாஹ் தடுத்துட்டான், எனவே நான் செய்ய மாட்டேன்னு முடிவுக்கு வரணும். அது அழகா இருக்கா இல்லையா என்பதற்காக வேண்டி நான் குத்துற முடிவுக்கு வரக்கூடாது. அல்லாஹ் அங்கீகரிச்சானா இல்லையா என்பதை வச்சு தான் என்னுடைய முடிவுக்கு நான் வரணும். இதுதான் இறையச்சத்தின் முடிவு எடுக்கிறது. ரெண்டு விஷயம் முன்னாடி இருக்கு. நீங்க பக்கச்சார்பு இல்லாம உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை ஓரங்கட்டி வச்சுட்டு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் தூர வச்சுட்டு இந்த ரெண்டையும் நீங்க பாருங்க, ரெண்டையும் சீர்தூக்கி சிந்திச்சு பாருங்க. இந்த ரெண்டில் உங்களுக்கு என்ன முடிவுக்கு வருது? இல்லை இல்லை அது குத்துறது தப்பு தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இறையச்சத்தின் குர்ஆன்ல இந்த வசனத்தை பார்க்கும்போது, இந்த ஹதீஸ்களை எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது குத்துறது தப்பு தான் அப்படின்னு உங்களுடைய மனம் வந்து அந்த அந்த சட்டங்களில் அந்த வசனங்களிலிருந்து ஒரு சட்டத்தை விளங்குமானால் குத்துறது தப்புன்ற முடிவுக்கு வந்துருங்க. இல்லை நான் ஹதீஸ் குர்ஆன் வச்சு விளங்கும் போது இந்த இந்த ரசூல்லா காலத்தில் காது குத்துனாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்குது, அதனால அது நபிகளாருக்கு முன்னாடியே நடந்ததுக்கு பிறகு நம்ம அதுக்கு பிறகு அதை விட பெரிய என்ன அறிவாளி, அதை விட பெரிய என்ன யோசனைக்கு வேண்டி இருக்கு என்று யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்தால் குத்தலாம்னு முடிவுக்கு வாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் குத்துற வேலைகளை பாருங்க. இப்படி முடிவெடுப்பதில் நீங்கள் வந்து ஒரு இறையச்சத்தின்படி முடிவெடுங்க, உங்களுடைய நலனுக்காக உங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக ஒரு முடிவை நீங்கள் எடுத்துடாதீங்க என்பதுதான் அந்த அந்த செய்திக்கான இறையச்சத்தின்படி முடிவெடுங்கள் என்ற அந்த பதிலுக்கான விளக்கம்.